السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம்மாரின் தலைவர் அனலம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு தீனுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை நாம் கேட்காமலேயே நமக்கு ஒரு அருட்கொடையாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த நியாமத்துகளிலேயே ஆக மிகச்சிறந்த நியாமத் நம்ம எல்லாம் அல்லாஹ் தஆலா இஸ்லாத்திலே பிறக்க வைத்து இந்த ஈமானை கொடுத்து, இந்த ஈமானுடைய வாழ்க்கையை கொடுத்து, இந்த ஈமானிலே வாழக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறானே, இது அல்லாஹ் தஆலா நமக்கு செய்த மிகப்பெரிய ஒரு நியாமத். இந்த நியாமத் இந்த உலகத்திலே பல பேருக்கு கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. பல பேர்கள் இந்த நியாமத்தை அடையாமல் இருக்கிறார்கள், இந்த இஸ்லாத்தை ஏற்காமல் இருக்கிறார்கள், இஸ்லாத்தை புரியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா நாம் கேட்டோ கேட்காமலோ நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த மாபெரும் பாக்கியத்தை, இந்த இஸ்லாத்தை தந்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா இந்த இஸ்லாத்தை குறித்து திருமறையிலே பேசும்போது, இன்ன தீனா இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் இந்த உலகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது தீனுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம்தான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். இந்த இஸ்லாத்தை புரியாமல் இன்றைக்கு இதை ஏற்காமல் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் நாளை மறுமை நாளிலே நாங்களும் இஸ்லாத்திலே பிறந்திருக்க வேண்டுமே, நாங்களும் இஸ்லாத்திலே இணைந்திருக்க வேண்டுமே என்பதாக ஆசைப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார்.
ருபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானூ முஸ்லிமீன். இறை மறுப்பாளர்கள் நாளை மறுமை நாளிலே இப்படி சொல்லுவார்கள், நாங்களும் முஸ்லீமாக ஆகியிருக்க வேண்டுமே என்பதாக ஆசைப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையினுடைய வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே யார் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்களோ, யார் இஸ்லாத்தை புரிந்திருக்கிறார்களோ, யார் இஸ்லாத்தின் வழியிலேயே மரணத்தை தழுவி இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே நிறைய நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பான், சொர்க்கத்தை கொடுப்பான், நிறைய நல் உபகாரங்களை அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு செய்வான். இதையெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த இறை மறுப்பாளர்கள் தங்களுடைய கைகளை பிசைந்து கொள்வார்கள், தங்களுடைய நாக்கை கடித்துக் கொள்வார்கள், கை சேதமே கை சேதமே என்பதாக தன்னுடைய தலையிலே அடித்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாத்தை, அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த தீனிலே, இந்த இஸ்லாத்திலே நாம் கடைசி வரைக்கும் நிலைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு எப்படி நாம் இந்த இஸ்லாத்திலே இருக்கிறோமோ, இந்த ஈமான், இந்த இஸ்லாம் நம்முடைய மௌத் வரையிலும் இருக்க வேண்டும். நமக்கு பின்னால் நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த இஸ்லாமும் ஈமானும் வேரூன்றி இருக்க வேண்டும். ஏதோ நம்ம இஸ்லாத்துல இருந்துட்டோம், நம்ம ஈமான்ல இருந்துட்டோம், பரவாயில்லை, அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் எப்படி வேண்டுமானால் இருந்து கொள்ளலாம் என்பதாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது. நாம் எப்படி இஸ்லாத்திலே இருந்தோமோ, எப்படி இஸ்லாத்திலே வாழ்ந்தோமோ, பிறந்தோமோ, அது போன்று நம்முடைய பிச்சலங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நாம் தயார் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையிலே இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இக்காலகட்டத்திலே எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள், எங்கு பார்த்தாலும் நாலா பக்கமும் பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு ஈமானிய உணர்வையும் இஸ்லாத்தினுடைய உணர்வையும் அவருடைய உள்ளங்களிலே ஏற்றி வைப்பது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாக இருக்கிறது. எந்த நேரத்திலையும் எந்த தருணத்திலையும் ஈமானையும் இஸ்லாத்தையும் நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது, நீ விட்டுவிடக்கூடாது என்பதாக அழுத்தமான ஒரு செய்தியை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உள்ளத்திலே ஆழமாக பதிவு வைக்க வேண்டும். என்று சொன்னால், ஈமானுடன் ஒருவன் இருக்கும் போதுதான், ஈமானுடன் ஒருவன் இறக்கும் போதுதான் அல்லாஹ்விடத்தில் அவனுக்கு மதிப்பு இருக்கிறது. ஈமானுடன் பிறக்கிறார், ஈமானுடன் வாழ்கிறார், ஆனால் ஈமான் இல்லாமல் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ்விடத்திலே மதிப்பில்லை என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஈமானை நம்முடைய பிள்ளைகளுக்கு வலுவாக கொடுக்க வேண்டிய, நம்முடைய வாலிப செல்வங்களுக்கு வலுவாக கொடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு கட்டாய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் உங்களிடத்திலே ஒரு விஷயத்தை கேட்கிறேன், எனக்கு சொல்லிக் கொடுங்கள். இதற்கு பின்னால் இந்த விஷயத்தை நான் யாரிடத்திலேயும் கேட்கக்கூடாது, அது மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுங்கள் என்பதாக கேட்கிறார். லா அஸ்அலு அன்ஹு பஅதன் அஅதக, உங்களுக்கு பின்னால் அந்த விஷயத்தை நான் யாரிடத்திலையும் கேட்காமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க என்பதாக சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல் ஆமன்து பில்லாஹி ஃபஸ்தகிம், அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டு நீ அதிலேயே கடைசி வரைக்கும் நிலைத்திரு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். வெறும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் மட்டும் போதாது, அது நம்முடைய இறுதி மூச்சு வரைக்கும் இருக்க வேண்டும். அதை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா திருமறையில யாரெல்லாம் ஈமானிலேயும் இஸ்லாத்திலேயும் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே மிகப்பெரிய சுபசோபனங்கள் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. யார் அல்லாஹ் தான் ஒருவன் என்பதாக சொல்லி அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனுக்கு இணை கற்பிக்காமல் அல்லாஹ்வே வணங்கக்கூடியவராக இருந்து கடைசி வரைக்கும் அல்லாஹ்வையே இறைவனாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய மரணத்தை தழுவுகிறாரோ அவருக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை, எந்த விதமான பயமும் இல்லை. நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம், அவர் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வினுடைய விருந்தாளியாக அழைக்கப்படுவார் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அப்பேற்பட்டதுதான் ஈமான், இஸ்லாம். ஒரு தடவை ஒரு குர்ஆனுடைய வசனம் ஹூது சூராவிலே இறங்குகிறது. அந்த சூரா இறங்கிய போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுதார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சொல்லுகிறார்கள், என்னுடைய முடி நரைப்பதற்கு காரணம் இந்த சூறாவிலே வரக்கூடிய ஒரு ஆயத்து தான். ஃபஸ்தகிம் கமா உமிர்த், உங்களுக்கு எப்படி ஏவப்பட்டதோ அந்த ஈமானிலேயும் இஸ்லாத்திலேயும் நீங்கள் கடைசி வரைக்கும் நிலைத்திருங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வசனம் இறங்கிய போது நான் அழுதேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய முடி நரைத்ததற்கு காரணம் அந்த ஆயத்து தான் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு விஷயத்தில் நிலைத்திருப்பது, ஒரு விஷயத்தை தொடர்படியாக செய்வது, ஈமானிலேயும் இஸ்லாத்திலேயும் கடைசி வரைக்கும் உறுதியாக பிடிப்போடு இருப்பது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல என்பதை சமுதாயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துவதற்காக வேண்டி அப்படி அழுதாக என்பதாக கிதாபிலே எழுதுகிறார்கள். ஐயா அன்புமிக்கவர்களே, நமக்கு ஈமான் என்று சொல்லப்படக்கூடிய மாபெரும் ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார், நம்முடைய இளவல்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். நாம் நம்முடைய ஈமானை எப்படி பாதுகாக்க வேண்டுமோ அதே போன்று நம்முடைய இளவல்களுடைய, நம்முடைய வாலிபர்களுடைய ஈமானையும் நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானையும் பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு பெற்றெடுத்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலூன் அன் ரஇயத்தி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், அந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமை நாளிலே பேசப்படுவீர்கள், கேட்கப்படுவீர்கள். அந்த வகையிலே ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளையை நல்ல முறையிலே வளர்த்து அவர்களை வார்த்தெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். சுஃபியான் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி சொல்லுவார்கள், ஒரு மனிதன் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு பெற்றோர்கள் மூன்று விஷயத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். முதலாவதாக அவர்களுக்கு நல்ல பெயரை சூட்ட வேண்டும். இரண்டாவது நல்ல மார்க்க கல்வி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மூன்றாவது அவர்களுக்கு நல்ல இடத்திலே திருமணம் செய்து வைக்க வேண்டும். இந்த மூன்றும் பெற்றோர்களுடைய பொறுப்பு என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதாக ஒரு ஹதீஸிலே வருகிறது. அந்த வகையிலே பிள்ளையை பெற்றெடுத்தவர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல பெயரை சூட்ட வேண்டும், நல்ல மார்க்க கல்வியை கொடுக்க வேண்டும், நல்ல இடத்திலே அவர்களை திருமணம் செய்து வைக்க வேண்டும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைய தினம் காதலர் தினம், பிப்ரவரி 14. தாய் தந்தர்கள் எல்லாம் உதறிவிட்டு நாங்கள் காதலித்த அந்த பையனைத்தான், நாங்கள் காதலித்த அந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்வோம் என்பதாக மதம் பார்க்காமல் எதையும் பார்க்காமல் திருமணம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இஸ்லாத்திலே பிறந்து இஸ்லாத்திலே வாழ்ந்து இஸ்லாமிய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த ஒற்றை காரணத்திற்காக வேண்டி ஈமானை விட்டும் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி செல்லக்கூடிய ஒரு அற்பமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நாம் உலகத்திலே பார்க்கிறோம். அற்ப சுகத்திற்காக வேண்டி ஈமானை உதறி தள்ளிவிட்டு செல்லக்கூடிய எத்தனையோ இஸ்லாமிய ஆண்களும் இஸ்லாமிய பெண்களும் இன்றைக்கு சமூகத்திலே பெருகி வருகிறார்கள் என்பது நமக்கு கவலைக்குரிய ஒரு செய்தி. சமீப காலமாக நாம் ஆங்காங்கே கேள்விப்படக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், கலப்பு திருமணங்கள் செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக் கொள்கிறார்கள். நீ நீயாக இரு, நான் நானாக இருக்கிறேன். நீ இஸ்லாத்திலே இருப்பது என்று சொன்னால் நீ இஸ்லாத்திலே இருந்து கொள், நான் என்னுடைய மதத்திலே இருந்து கொள்கிறேன். நீயும் நானும் திருமணம் செய்து ஒன்றாக வாழ்க்கை நடத்திக் கொள்ளலாம். இந்த ஊரிலேயே பல நபர்களை நான் அடையாளம் காட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவரிடத்திலே போய் பேச போனால், மார்க்கத்தை சொல்ல போனால் எங்களுக்கு தெரியும் என்பதாக அவர்கள் ஒற்றை வார்த்தைகளை முடித்துவிட்டு நம்மை நகர்த்தி விடுகிறார்கள். நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம், நாங்கள் எல்லாத்தையும் கடந்து தான் வந்திருக்கிறோம், எங்களுக்கு எல்லாமே தெரியும் என்பதாக நம்ம எல்லாம் உதறி தள்ளக்கூடிய ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் என்ன? நம்முடைய பெற்றோர்கள் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான மார்க்கத்தையும் சரியான தீனையும் சரியான நேரத்தில் சரியான பருவத்தில் கொடுக்காததின் விளைவுதான் அவர்கள் ஈமானை உதறி தள்ளிவிட்டு எப்படி வேண்டுமானாலும் ஒரு வாழ்க்கையை வாழலாம் என்பதாக ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டு கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு காரியம், இது எவ்வளவு பெரிய கவலைப்படக்கூடிய ஒரு காரியம்.
இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்று இது மாதிரியான ஒரு திருமணங்கள் செய்து தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தையும் ஈமானையும் இஸ்லாத்தையும் அதனுடைய உணர்வையும் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையால் தான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டே வந்த இஸ்லாம் என்பது நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இது எந்த நேரத்திலையும் எந்த தருணத்திலையும் நம்ம வீணாக்கி விடக்கூடாது. இழந்து விட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய கை சேதம். நாம் இறந்து விட்ட பிறகு அந்த கை சேதத்தை மரணத்திலேயும் மரண நிலையிலேயும் கபரிலேயும் நாளை மறுமையிலேயும் கண்டிப்பாக அனுபவிப்போம். ஆகையால் தான் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அடிக்கடி இந்த ஈமானுடைய அந்த பலத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஈமானுடைய அந்த விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நீ ஈமானுடன் வாழ்ந்தால்தான், ஈமானுடன் மரணித்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலேயும் சரியாக இருக்கும், நாளை மறுமையிலேயும் சரியாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலேயும் கேள்விக்குறியாகிவிடும், நாளை மறுமையிலேயும் கேள்விக்குறியாகிவிடும் என்ற அந்த விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த வேலண்டைன்ஸ் டே, காதலர்கள் தினம், இது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல, இது கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம். ரோமானிய பேரரசை ஆண்டு கொண்டிருந்த கிளாடியஸ் என்று சொல்லக்கூடிய மன்னன் அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களை எல்லாம் போருக்காக வேண்டி தயார்படுத்துகிறான். இராணுவத்திலே சேர்வதற்காக வேண்டி இளம் வாலிபர்களை அழைக்கிறான். ஆனால் அந்த வாலிபர்கள் எல்லாம் தன்னுடைய இளம் மனைவிகளோடும் தன்னுடைய காதலிகளோடும் அவர்கள் சுற்றி கொண்டு திரிகிறார்கள். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கிளாடியஸ் மன்னன் என்ன செய்யறான்னு சொன்னா, திருமண தடை சட்டத்தை எங்கே கொண்டு வருகிறான் ரோமானிய பேரரசிலே. இதை எதிர்த்து வேலண்டைன் என்று சொல்லக்கூடியவர் என்ன செய்கிறார், இந்த மாதிரி செய்யக்கூடாது என்பதாக அவர் போராடுகிறார். கடைசியில் அவரையும் என்ன செய்யப்படுகிறது, நசுக்கப்படுகிறது. அவர் மறைமுகமாக யாரெல்லாம் என்னை நாடு வருகிறீர்களோ, யாரெல்லாம் என்கிட்ட வருகிறீங்களோ அவங்களுக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன் என்பதாக மறைமுகமாக திருமணம் செய்து வைக்கிறார். இது அரசுக்கு போகுது, அரசனுடைய பார்வைக்கு போகுது. கடைசியில் அவரை கைது செய்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி வந்து என்ன செய்யறாங்க, அவரை சந்திப்பதற்காக வேண்டி வருகிறார். வந்தால் சந்தித்தால் அது காதலாக மலர்கிறது. ஜெயிலில் வந்து காதல் பூக்கிறது. ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, அந்த நேரத்தில் லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில அவர் சாவறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாருன்னு சொன்னா, லவ் ஃப்ரம் you Valentine என்பதாக எழுதி வச்சுட்டு என்ன செய்யறாரு, இந்த பிப்ரவரி 14th டேல வந்து எழுதி வச்சுட்டு மௌத்தாயிடுறாரு, செத்து போயிடறான். ஒரு பாதிரியார் அவர்.
அந்த டேவை வச்சுதான் வேலண்டைன்ஸ் டே என்பதாக இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு தனிய மனிதருடைய பெயரை வைத்துதான் இன்னைக்கு வேலண்டைன் டே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல நீங்க எப்படி இருப்பீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த சமுதாயத்தினுடைய அந்த செயல்பாடுகளை முலம் முலமாக அங்குலம் அங்குலமாக நீங்கள் பின்பற்றுவீர்கள். அவர்கள் ஒரு உடும்பின் பொந்திலே புகுந்தாலும் கூட அதிலே நீங்கள் புகுவீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம சில பேர் வந்து ஒரு 4 பேர் எதையாவது எட்டி பார்த்துட்டு இருந்தா நம்ம போய் எட்டி பார்க்குறோம்ல, ஒண்ணுமே இருக்காதுங்க. யாராவது 4 பேர் கூட்டமா இருந்தா இவனும் போய் என்ன செய்யுது, என்ன எட்டி பார்ப்பாங்க, ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்க ஒரு உடும்பின் பொந்திலே புகுந்தாலும் கூட, ஒரு சந்திலே புகுந்தாலும் கூட, ஒரு ஓட்டையிலே புகுந்தாலும் கூட அங்கே சென்று நீங்களும் புகுந்து விடுவீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அந்த முன்னோர்கள் கிறிஸ்தவர்களா யூதர்களா என்பதாக கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த முன்னோர்கள் கிறிஸ்தவர்கள் யூதர்கள் தான் என்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் யூதர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய அந்த செயல்பாடுகளை நீங்கள் அங்குலம் அங்குலமாக முலம் முலமாக பின்பற்றுவீர்கள் என்பதாக சொல்கிறார்கள். இன்னைக்கு அதுதான் சாட்சாத் நடைபெறுகிறது. அவர்கள் என்ன கலாச்சாரத்தை இந்த இந்தியாவிலே இறக்குமதி செய்திருக்கிறார்களோ, மேற்கத்திய கலாச்சாரத்தை உலகம் முழுக்க எப்படி அவர்கள் இறக்குமதி செய்திருக்கிறார்களோ, அந்த இறக்குமதி செய்யப்பட்ட அந்த கலாச்சாரத்தை இன்றைக்கு நம்முடைய வாழ்வியல் நடைமுறையாக இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார். மதம் பார்க்காமல், இனம் பார்க்காமல், மொழி பார்க்காமல், சமயம் பார்க்காமல் இன்றைக்கு அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி ஒரு சமூகம் அழிந்து வருகிறது. மோசமான ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, காதல் என்பதற்கு இன்றைக்கு வேறு பொருள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. லவ், அன்பு. இது வந்து யார்கிட்ட வரும்? ஒரு கணவனுக்கு மனைவி மீது வரும், ஒரு மனைவிக்கு கணவன் மீது வரும், ஒரு தாய் தந்தையர்களுக்கு பிள்ளைகள் மீது வரும், பிள்ளைகளுக்கு தாய் தந்தையர்கள் மீது வரும். இது லவ், இதுவும் லவ் தான். ஆனா இதெல்லாம் இன்னைக்கு லவ்னு சொல்றதே கிடையாது. அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தன்னுடைய பார்வைகளால் பார்த்து கொண்டு தன்னை ஈர்த்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய அந்த காம வேலைகளுக்கு தான் இன்னைக்கு என்ன செய்யப்படுகிறது, லவ் என்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையிலே இது லஸ்ட், இது காமம், மோகம். அந்த காமத்தையும் மோகத்தையும் தான் இன்றைக்கு லவ்வாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காதல் இல்லாமல் காமம் இல்லை, காமம் இல்லாமல் காதல் இல்லை என்பதாக சொல்வார்கள். நான் பியூர் லவ் பண்றேன்னு இன்னைக்கு யாரும் சொல்ல முடியாது. பியூர் லவ் பண்றேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர்கள் ஆட்கொண்டு தன்னுடைய சுகத்தை அனுபவிப்பதற்காக வேண்டி, தன்னுடைய இன்பத்தை அவர்கள் அனுபவிப்பதற்காக வேண்டித்தான் இந்த ஒரு காதலை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அதுவும் இன்னைக்கு விதவிதமான ட்ரெஸ்ஸை போட்டு போனால் அதுக்கு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஒரு அடையாளம் இருக்குதான்.
ரெட் கலர் ட்ரெஸ் போனால் ஒரு அடையாளமா, ரோஸ் கலர் ட்ரெஸ் போட்டு போனால் ஒரு அடையாளமா, பிங்க் கலரு பச்சை கலர் போட்டு போனால் அது ஒரு அடையாளமா, இதில் இந்த அடையாளத்தை வச்சு என்ன செஞ்சிருவாங்க, இவங்களுக்கு வந்து செட் ஆயிருச்சு, இவங்களுக்கு செட் ஆகலை, இனிமே தான் இவங்க செட் ஆக போகிறாங்க, இதெல்லாம் வச்சு இன்னைக்கு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாளாம். அதோடு மட்டும் நிற்கவில்லை, இன்னைக்கு எல்லா விதமான காம கலியாட்டங்களும் நடைபெறுகிறது. ஒரு முடிவு பண்ணிட்டு வரான், இன்னைக்கு எப்படியாவது எதையாவது முடிச்சிடணுன்ற ஒரு அடிப்படையில் என்ன செய்யறான், இன்னைக்கு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு காதல். இதுல என்னன்னா வேதனை என்னவென்று சொன்னால், நம்முடைய இஸ்லாமிய பெண்களும் இன்றைக்கு இஸ்லாமிய ஆண்களும் இன்றைக்கு இது அதிகமாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாயிஷா, ஜினாவை நீங்கள் நெருங்காதீர்கள் என்று சொன்னார்கள். செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை, ஜினாவின் பக்கம் நீங்கள் நெருங்கக்கூட செய்யாதீர்கள், அது மானக்கேடான ஒரு செயல் என்பதாக சொன்னார்கள். கண் பார்ப்பதும் ஒரு விபச்சாரம், கை செய்வதும் ஒரு விபச்சாரம், கால் அந்த பக்கம் நடந்து போனாலும் ஒரு விபச்சாரம். என்னுடைய உம்மத்துல விபச்சாரத்தினுடைய ஒரு பகுதி எல்லா மனிதர்களுக்கும் எழுதப்பட்டிருக்கும் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் அதுல நம்ம பாதுகாக்கணும். கண் என்பதுதான் ரொம்ப மோசமானது. பார்வையின் மூலமாகத்தான் எல்லா தவறுகளும் நடைபெறுகிறது. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பார்வை என்பது ஷைத்தானுடைய விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு என்பதாக சொன்னார்கள். ஒரு பெண்மணி வீட்டை விட்டு வெளியே வரான்னு சொன்னா தன்னுடைய அந்த பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த விஷம் தோய்க்கப்பட்ட அம்பை ஷைத்தான் அந்த பெண்ணின் மீது ஆணின் மூலமாக செலுத்துகிறான். அன்னிசா அபாயு ஷைத்தான், பெண்கள் ஷைத்தானுடைய வலை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த வலையை போட்டு மீனை பிடிக்கிறோம் பாத்தீங்களா, பெண்களை போட்டு என்ன செய்யறான் ஷைத்தான், ஆண்களை பிடிச்சு வழிகெடுத்துறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறான். அதனால இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீங்க சாலபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியினுடைய ஒரு சம்பவம், அது நீண்ட நெடிய சம்பவம், நான் சுருக்கமா சொல்றேன். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு வீட்டை கடந்து போறாரு. அந்த வீட்டுல ஒரு அம்மா குளிச்சுட்டு இருக்கு. இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நடந்த சம்பவம் இது. அதை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு திரும்பவும் பார்க்கிறாரு, பார்த்துட்டு திரும்பவும் பார்க்கிறாரு. மனிதனுடைய இயல்பு, தவறு செய்து விட்டார். அந்த தவறிலேயே அவர் இருக்கவில்லை. ரொம்ப கஷ்டப்படுறாரு. நம்ம பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டோமே, இது நாள் வரைக்கும் இது மாதிரியான ஒரு பார்வையை நாம் செலுத்தியதே கிடையாது, தவறான ஒரு பார்வையை பார்த்து விட்டோமே என்று கவலைப்படுகிறார். அவருடைய மனசுக்குள்ளேயே போட்டு என்ன செஞ்சுக்கிறார், நொந்துக்கிறார். நம்ம எப்படி ஒரு இழிவான ஒரு பிறவியா இருக்கிறோமே, மோசமான ஒரு பிறவியா இருக்கிறோமே, இப்படி நம்ம பார்த்துட்டோமே, இப்படி நம்ம செஞ்சுட்டோமே, அல்லாஹ் ரசூலும் தடுத்த அந்த பார்வையை நம்ம பார்த்து விட்டோமே என்பதாக மனசுக்குள்ள நொந்து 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 அவருடைய நினைப்புல என்ன ஆயிடுச்சு சொன்னா, இது அல்லாஹ் வஹீயின் மூலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவிச்சிருவாப்பானோ, ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு. இப்படி ஒரு சஹாபி உன்னுடைய தோழர் இப்படி செய்து விட்டார் என்பதாக அல்லாஹ் தஆலா வஹீயின் மூலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவித்து விட்டால் ரசூலுல்லாஹ் அதை தெரிஞ்சு கொண்டு என்னை பார்த்தாகன்னு சொன்னா எப்படி நான் அவங்கள பார்க்கறதுன்னு சொல்லிட்டு நினைச்சு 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 ஊரை விட்டு காலி பண்ணி அவர் காடு மலையை தேடி போயிடுறார். அங்க போய் இருக்கிறார். ரொம்ப நாளா ஆளை காணோம் ஊருக்குள்ள. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, சாலபா எங்க காணோம்னு கேட்கிறாங்க. சாலபா ஊருக்குள்ளே இல்லை என்பதாக சொல்கிறார்கள். அந்த மலை பக்கத்துல இருந்த ஒரு மையம் என்ன சொல்றான் வந்து, இங்கதான் சாலபா மேலதான் இருக்கிறாரு, மலை மேல இருக்கிறாரு, தனிமையில இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹுவையும் சுஃபியான் சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியும் அனுப்பி வச்சு அவரை கூட்டு அனுப்புவாங்க என்பதாக அனுப்பி வைக்கிறார்கள். அவரை அழைச்சிட்டு வராங்க. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அவர் சொல்லி அழுகிறார், யா ரசூலல்லாஹ் இப்படி ஆயிடுச்சு, யா ரசூலல்லாஹ் ரொம்ப மோசமான ஒரு செயலை செஞ்சுட்டேன், இந்த பார்வையை கொண்டு உங்களை நான் எப்படி பார்ப்பது? அவர் சொல்றார் ரசூலுல்லாஹ், தவறான ஒரு செய்தியை பார்த்த, தவறான ஒரு விஷயத்தை பார்த்த இந்த கண்ணை கொண்டு, இந்த பார்வையை கொண்டு உங்களுடைய திருமுகத்தை நான் எப்படி பார்ப்பது? பயந்தேன், ஓடினேன், ஒளிந்தேன் என்பதாக சொன்னார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ நினைச்ச, நீ செஞ்ச தவறை வந்து நினைச்சு வருந்திட்டேல, அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிச்சுட்டான் என்பதாக சொன்ன உடனே ஆண் ஒரு பெருமூச்சு விட்டு அப்படியே மரணித்து விடுகிறார். ஒரு புகாரி ஷரீஃப்ல வரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா அவருடைய பாவம் அத்தனையும் மன்னித்து விட்டான். அன்புமிக்கவர்களே, மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படத்தான் செய்கிறது. நம்ம தொழில் துறையில இருக்கிறோம், நம்முடைய வியாபாரங்கள்ல இருக்கிறோம், நம்ம வெளியில போயிட்டு இருக்கிறோம், எல்லா இடங்களிலும் நம்முடைய பார்வைகள் சென்று கொண்டுதான் இருக்கிறது. செல்லாமல் இல்லை, பார்க்காமல் இல்லை, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அந்த பார்வையை நாம் தாழ்த்தி கொள்ளும் போது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம்மின் மீது இருக்கும், அல்லாஹ்வுடைய கிருபை நம்மின் மீது இருக்கும். அதை நினைத்து நாம் வருந்த வேண்டும். தவறான பார்வைகள் என்றைக்கும் தவிர்க்கப்பட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பார்வையின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் அழிவை தேடுகிறான். அதனால தன்னுடைய பார்வையை அவன் தாழ்த்தி கொள்ளட்டும். அதனால அந்த பார்வை கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியது ரசூலுல்லாஹ் ஏற்படுத்திய அற்புதமான ஒரு வழிமுறை என்ன சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொல்லுங்க? நிக்கா, திருமணம். திருமணத்தின் மூலமாக நீங்கள் இரண்டு விஷயங்கள்ல பாதுகாக்கப்படுவீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அகல்லுலில் பசர், உங்களுடைய பார்வைகள் பாதுகாக்கப்படும். இரண்டாவது உங்களுடைய மானங்கள் பாதுகாக்கப்படும். ரெண்டு விஷயம் உங்களுக்கு திருமணத்தின் மூலமாக கிடைக்கும். அதனால நீங்க திருமணத்தை ஹலாலான முறையில செய்யுங்க. இன்னைக்கு ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு ஓடி போய் திருமணம் செஞ்சாங்கன்னு சொன்னா இஸ்லாமிய முறைப்படி அந்த திருமணம் செல்லுபடியாகாது. ஒரு ஆணும் பெண்ணும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா விரும்புறாங்க. அத்தா அம்மாட்ட சொல்லாம அவங்க திருமணத்தை முடித்தார்கள் என்று சொன்னால் அந்த திருமணம் செல்லுபடியாகாது. ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பினாள் என்று சொன்னால் அந்த பெண் வந்து அத்தாவுடைய அனுமதியை பெற வேண்டும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புகிறான் என்று சொன்னால் அந்த ஆண் தன்னுடைய தாய் தந்தையுடைய அந்த அனுமதியை விரும்ப வேண்டும், பெற வேண்டும். இந்த இரண்டு குடும்பத்தினுடைய தாய் தந்தையர்கள் அனுமதி தரவில்லை என்று சொன்னால் அனுமதி தராமல் முடிக்கப்படக்கூடிய அந்த திருமணம் செல்லுபடியாகாது. இது நம்முடைய மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம்.
ஏன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல வந்து தெளிவா சொல்றா, அன்கிஹுல் அயாமா மின்கும், திருமணம் முடித்து வைக்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் தான் திருமணம் முடித்து வைக்க வேண்டும். அதனாலதான் திருமணத்துல ஈஜா குபூல் வேணும், திருமணத்துல சாட்சி வேணும், வலி வேணும் என்றெல்லாம் ஏன் நம்முடைய மார்க்கம் சொல்லுங்க என்று சொன்னால், இந்த திருமணங்கள் தான் இன்றைக்கு நல்ல திருமணங்கள். இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்றாங்க பாருங்க, அதெல்லாம் திருமணமே கிடையாது. அதெல்லாம் கள்ள உறவுகள், கள்ள தொடர்புகள். அதெல்லாம் யாருடைய எதுவும் இல்லாம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றாங்க. தனக்கு விரும்பியவர்களை என்ன செய்யறாங்க, எங்கேயாவது பணத்தை கொடுத்து காசை கொடுத்து அங்க போய் சரி பண்ணி என்ன செஞ்சிடறாங்க, திருமணத்தை முடிச்சிடுறாங்க. இந்த ஈஜாவும் கிடையாது, குபூலும் கிடையாது, எதுவும் கிடையாது, போய் முடிச்சிடுறாங்க. இதெல்லாம் திருமணமே கிடையாது இதெல்லாம். அதுவும் இன்றைய நாள்ல இன்னைக்கு எவ்வளவு அனாச்சாரங்கள் நடக்குதுங்க. அல்லாஹ் அக்பர். இதுவும் ஒரு வியாபாரம் என்பதாக சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். சொல்கிறார்கள், இந்த காதலர் தினம் என்பது காதலர்களுக்கு மத்தியில் ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட இது மிகப்பெரிய பன்னாட்டு வியாபாரம் என்பதாக சொல்கிறார்கள். உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய வியாபாரம் இதில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பூவை தயாரிப்பதிலிருந்து, ஒரு சாக்லேட்டை உருவாக்குவதிலிருந்து, அதற்காக கொடுக்கக்கூடிய அந்த பொக்கேகள், அதற்காக கொடுக்கக்கூடிய அந்த கிஃப்ட் எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வணிகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க எப்படி வேணா செஞ்சுட்டு போட்டு தப்பில்லை. ஆனால் இஸ்லாமியர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஈமானுடைய உணர்வையும் இஸ்லாத்தினுடைய உணர்வையும் நாம் கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அவருடைய ஈமானுடைய உணர்வையும் இஸ்லாத்தினுடைய உணர்வையும் அவ்வப்போது அவர்களுக்கு நாம் உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அன்புக்கு எவ்வளவு செய்திகள் வருதுங்க. சமீபத்தில் ஒரு செய்தி வந்துச்சு, எல்லாம் பாதுகாக்கணும். இந்த காட்டாங்குளத்தூர்ல திடீர்னு ஃபோன் பண்ணாங்க, ஒரு ஜனாசா மூத்தாயிட்டாங்க ஒரு பெண்மணி. இவங்களை அடக்கிறதுக்கு வந்து பள்ளிவாசல்ல அனுமதி தர மாட்டாங்க, நீங்க அனுமதி ஜமாத்துல் மால நீங்க இருக்கனால அனுமதி வாங்கிட்டாங்க என்பதாக கேட்டாங்க. நமக்கு தலையும் தெரியாது, வாழும் தெரியாது, காலும் தெரியாது. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டா, இதுக்கு ஏன் அதில் நீங்க ஃபோன் பண்ணீங்க? அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, இந்த ஜனாசாவிற்கு எதற்காக வேண்டி நீங்க ஃபோன் பண்றீங்க, என்ன விஷயம் தெரியுமா? அடுக்கடுக்காக சொல்லுகிறார். நல்லா பாதுகாக்கணும். அந்த பெண்மணி இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போய் லவ் பண்ணி காதல் பண்ணி ஒருத்தரை திருமணம் முடிச்சு அவன் கூடயே வாழ்ந்து அவன் சமயத்திலே வாழ்ந்து அவன் கொண்டாடக்கூடிய அத்தனை பண்டிகைகளையும் கொண்டாடி அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய 2 பெண் பிள்ளைகளையும் மாற்றார்களுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார். 2 பெண் பிள்ளைகளையும் மாற்றார்களுக்கு திருமணம் செய்து வைத்து கடைசி காலகட்டத்தில் ஒரு மாசத்துக்கு முன்னாடி கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை வந்து இந்த அம்மா தன்னுடைய அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து அங்க காலையில ஃபஜ்ருக்கு முன்னாடி ஒரு கடிதத்துல நான் அது மாதிரி தற்கொலை செஞ்சுக்கிறேன், நான் மூத்தாயிட்டேன்னு சொன்னா இஸ்லாத்தினுடைய முறைப்படி என்ன அடக்கம் செஞ்சிருங்க என்பதாக எழுதி வச்சுட்டு மூத்தாகிறாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து மார்க்க சட்டம் மார்க்க அறிஞர்கள்ட்ட முஃப்திகள்கிட்ட கேட்கும்போது அவங்க எழுதி வச்சதெல்லாம் ஏற்றுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அவங்க என்ன வேணா எழுதி வைப்பாங்க, என் பக்கத்து வீட்டுக்காரன் 10 லட்சம் தரணும்னு எழுதி வைப்பாங்க, நீங்க வாங்கி கொடுத்துட முடியுமா? அவங்க ஈமான் இஸ்லாத்தில் இருந்தாக என்பதற்கு அடையாளம் சாட்சி பக்கத்தில் இருக்கக்கூடியதை விசாரிங்க என்பதாக சொல்லும்போது அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட விசாரிச்சா ஒரு நிஷான் கூட கிடையாது, ஒரு அடையாளம் கூட அவர்கள் இஸ்லாத்தில் எப்பயாவது வாழ்ந்திருக்கிறார் என்ற எந்த அடையாளம் கிடையாது. கடைசியில் என்ன செய்யப்பட்டது, அவங்களுடைய குடும்பத்தார்கள் ரொம்ப வலிந்து கேட்டுக்கொண்டதனுடைய அடிப்படையில குளிப்பாட்டி கஃனிட்டு நம்முடைய கபிர்ஸ்தானில் அடக்கம் பண்ணலங்க, தொழுகையும் வைக்கல, அவங்களுடைய கபிர்ஸ்தானில் தான் அடக்கம் செய்யப்பட்டது. இது உதாரணத்திற்காக ஒன்றை நான் சொல்கிறேன். இப்படி ஓராயிரம் பேர்கள் இன்றைக்கு தினமும் மார்க்கத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கிறார்கள். கடைசியில மௌத்துடைய நிலை எப்படி ஆகும் என்று சொன்னா இப்படித்தான் ஆகும். ஜனாசா தொழ வைக்க மாட்டாங்க, இதுக்கு கூட வந்து குளிப்பாட்டினாங்க, குளிப்பாட்ட கூட ஆட்கள் கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகிவிடும். இதையெல்லாம் நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லி ஈமான் தான் உயர்ந்தது, இஸ்லாம் தான் உயர்ந்தது, இந்த உலகத்தில் அல்லாஹ் உயர்ந்ததை உனக்கு கொடுத்திருக்கிறான், வைரத்தை கொடுத்திருக்கிறான், வைடூரியத்தை கொடுத்திருக்கிறான், மாணிக்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், இதை இழந்து விடாதே என்பதாக அந்த பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் நாம் கிளி பிள்ளையை போன்று தினமும் சொல்லி வளர்க்க வேண்டிய கட்டாய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட ஈமானிய உணர்வையும் இஸ்லாத்தினுடைய உணர்வையும் நம்முடைய பிள்ளை செல்வங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிரப்பமாக தருவானாக என்று துவா செய்து வார்த்தைகள் நிறைவு செய்கிறேன். வாஹிதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.